சனிக்கும் திருமண தடைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடக லக்னம் சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஏழாம் பாவாதிபதியே சனியாகத்தான் இருப்பார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, சனி திசை நடக்கும் பொழுது திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குத்தான் விடையை பார்க்க போகிறோம். இதற்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் தாராளமாக திருமணத்தை நடத்தலாம். அது சனி திசையாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அல்லது அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, அல்லது கண்டச்சனியாக இருந்தாலும் சரி, சனியினால் நான் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது அப்படி இப்படின்னு நிறைய நினைச்சுக்கிறோம் இல்லையா? எப்படி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் திருமணத்தை நடத்தலாம். நிறைய பேர் எப்படி தெரியுமா புரிஞ்சுட்டு இருக்கா, இப்போ வர்ற சனி பயிற்சியில என் குழந்தைக்கு ஏழரை சனிங்கிறது ஆரம்பிச்சிடுறது, இப்போ நான் கல்யாணம் பண்ணலைன்னா இன்னும் 7.5 வருஷத்துக்கு கல்யாணமே பண்ண முடியாதுங்கிற மாதிரிலாம் சொல்றாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான புரிதல் என்பது இருக்கிறது. சனிக்கும் திருமண தடைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சனி திசை துவங்கும் பொழுதோ அல்லது சனி திசை நடக்கும் பொழுதோ திருமணத்தை நடத்தலாமான்னு கேட்டா, லிவிங் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி அடியேனே உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய திருமணமானது சனி திசையினுடைய துவக்கத்தில் தான் நடந்தது. சனி திசைங்கிறது மொத்தம் 19 வருஷம். அதுக்காக நான் போய் எங்கள் ஆத்துக்காரின்ட்ட போய் உன்னை கல்யாணம் பண்ணேன், எனக்கு சனி பிடிச்சிடுத்து, எனக்கு சனி திசை அப்படின்னு சொன்னால் அவ என்னை சும்மா விடுவாளா? யோசிச்சு பாருங்கோ. ஆக நான் நன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய மனைவியோடு மிகவும் அந்யோன்யமாகத்தான் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறேன். சனி என்பதுதான் என்னுடைய வாழ்க்கையே அந்த வாழ்க்கை பாதையிலே அந்த சம்சார பந்தத்தினேயே துவக்கி வைத்தது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக சனி திசை என்பது மொத்தம் 19 வருஷம் சொன்னா இந்த 19 வருஷத்திலே திருமணத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த விதமான விதியுமே கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடக லக்னம் சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஏழாம் பாவாதிபதியே சனியாகத்தான் இருப்பார். அவருடைய சனி திசையோ அல்லது சனி புக்தியோ வரும்பொழுதுதான் இவர்களுக்கு திருமணம் என்பதே நடக்கும். அவர்களை பொறுத்தவரை கடகலக்னம் மற்றும் சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை துணையை தீர்மானிப்பதே சனி என்கின்ற அந்த கிரகமாகத்தான் இருக்கும். ஆக சனி திசையிலே திருமணம் நடத்தலாமான்னு கேட்டா தாராளமாக நடத்தலாம், இதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்திலே ஏழாம் பாவாதிபதியாக சனி இருந்து அவர் இப்போ ஒரு 8ல உட்கார்ந்து இருக்கார் அப்படின்னு சொன்னா, அல்லது ஏழாம் பாவாதிபதியாக சனி அமர்ந்து அந்த சனியானவர் ஒரு 12ஆம் பாவத்தில் இருக்காருன்னு சொன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, அந்த திருமண பந்தம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதிலிருந்து இவர்களை சற்று விலக்கி வைக்கும். அதாவது ஏழாம் பாவாதிபதி போய் 12ல இருந்தான்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவரானவர் தொலை தூரத்திலே இருப்பார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேரை பார்க்குறோம் இல்லையா, அதாவது கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு வந்து இந்த ஊர்ல இருப்பா, பையன் வந்து எங்கேயோ துபாயில போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா இல்லையா. அவன் வீட்டுக்கு வர்றதே பார்த்தோம்னா ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு போவான் இல்லையா. இது போன்ற அந்த மனிதர்களுடைய ஜாதக அமைப்பிலே அந்த ஏழாம் பாவாதிபதியானவர் சனியாக போய் அவர் 12ஆம் பாவத்திலே இருந்தால் இது போன்ற அமைப்பு என்பது உண்டாகுமே தவிர அதற்காக சனி திசை என்பதற்காக திருமண தடை என்பது ஏற்படாது என்கின்ற அந்த உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சனி என்பவர் நமக்கு வாழ்விலே அனுபவ பாடத்தை கற்றுத் தருவார். எதற்கெடுத்தாலும் நாம் சனியை ஒரு குறையாகவே பார்க்கக்கூடாது. ஏதோ ஒரு பிரச்சனை, கீழே விழுந்து அடிபட்டுருச்சுன்னு சொன்னா எனக்கு பாதச்சனி நடக்குது அதனால்தான் காலில் அடிபட்டுருச்சுன்னா சொல்லவே கூடாது. பாவம், அந்த சனியின் மேல் நாம் எத்தனையோ பழிகளை சுமத்தி கொண்டிருக்கிறோம். அவர் அத்தனையும் தாங்கிக் கொண்டு அவர் ஒரு தியாக புருஷராக நமக்கு அனுபவ பாடங்களை கற்றுத்தரக்கூடிய தர்ம சிந்தனைகளை போதிக்கக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு கிரகமாகத்தான் அந்த சனியை பார்க்க வேண்டும். ஆக சனி திசை என்பது திருமண தடையை உண்டாக்காது. இது போக சனி திசையில நம்ம கல்யாணம் பண்ணா கஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த உண்மையுமே கிடையாது. சனி திசை பலருடைய வாழ்விலே ஒளியேற்றி வைத்திருக்கிறது. அதற்கு எக்ஸாம்பிளாகத்தான் நான் அடியேனையும் சொன்னேன். ஆக அந்த சனியானவர் இவர்களுடைய ஜாதகத்திலே எந்த பாவத்திலே அமர்ந்திருக்கிறார், அவருடைய வலிமையானது எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இவர்களுடைய அந்த ஜாதக பலமானது, அந்த பலனானது நடக்கும். நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வர்றது அப்படின்னு சொன்னா அது சனியின் காரணமாகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏழாம் பாவாதிபதி குருவாக இருந்து ஒரு மிதுன லக்னம்னு எடுத்துப்போமே, ஒரு மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏழாம் பாவாதிபதி குரு 8ல போய் நீச்சமா உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு சொன்னா அவருக்கு குரு திசையே நடந்தால் கூட அவருக்கு குருவினாலே கூட கஷ்டங்கள் என்பது வரலாம். ஏன்னா அந்த குருவினுடைய பலமானது நீச்ச பலத்துடன் அமர்ந்து விட்டது. அதுவும் எட்டாம் பாவத்துல போயிடுச்சுன்னு சொன்னா குருவின் மூலமாக கூட கஷ்டம் என்பது வரலாம். ஆக ஏதோ ஒரு துன்பம், ஒரு இடைஞ்சல், ஒரு தடை என்பது வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் சனியாகத்தான் இருக்கும் என்று நாம் தீர்மானிக்க முடியாது என்பதற்காக சொல்கிறேன். ஆக சனி திசை காலத்திலே திருமணத்தை நடத்தலாமான்னு சொன்னா தாராளமாக நடத்தலாம். ஒரு yezharai sani இப்படி பாருங்களேன், இப்போ வந்து மகர ராசிக்காரா, கும்பராசிக்காரா, மீன ராசிக்காரா, இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த நேரத்திலே ஒரு yezharai sani நடக்குதுன்னு வச்சுண்டா இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இப்பொழுது திருமணம் நடக்காது என்று நாம புரிந்து கொள்ளலாமா? அது தப்பில்லையா? இந்த 3 ராசிகளை சேர்ந்தவர்களுக்கு கூட இப்பொழுது திருமணம் என்பது நல்லபடியாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக yezharai saniயாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அல்லது கண்டச்சனியாக இருந்தாலும் சரி, அல்லது இவர்களுடைய ஜாதகத்திலே சனி திசையோ சனி புக்தியோ நடந்தாலும் கூட தாராளமாக நீங்கள் திருமணத்தை நடத்தலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.